அனைவருக்கும் வணக்கம். இப்போ தொடர்ந்து எத்தனை பேர் வந்து நமக்கு வந்து கால் பண்ணிட்டு இருக்காங்க. கால் பண்ணக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஸ்ரீமதியோட மணிமண்டபத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசையோடும் ஆவலோடும் இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கு வந்து பக்கமாக இருந்தாலும் வழி தெரியாமல் வராமல் இருக்கிறாங்க. இப்போ ஸ்ரீமதியோட மணிமண்டபத்துக்கு வரணும் அப்படின்னா யார் வேணாலும் வரலாம். எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க நான் வந்து கள்ளக்குறிச்சி ஆட்டுக்கு அப்படின்னு. நான் என்னுடைய சொந்த ஊர் வந்து கள்ளக்குறிச்சி கிடையாது. எங்களுடைய சொந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய நெசலூர். அப்புறம் நிறைய பேர் பய உணர்ச்சிலையும் இருக்கிறாங்க, வந்தால் யாராவது தடை பண்ணுவாங்களா அப்படின்னு. யாரும் ஸ்ரீமதி மணிமண்டபத்தை பார்க்கறதுக்கு யாரும் தடை பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்தார், மாலை பெரிய மாலையாக வாங்கிட்டு வந்து கும்பிட்டுட்டு போனார். யாரும் எந்த ஒரு தடையோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. யார் வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம், ஸ்ரீமதியோட மணிமண்டபத்தை பார்க்கலாம். இப்போது திருச்சி அப்படின்னா தெற்கு மாவட்டம்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி கண்டாண்ட மதுரை, தேனி, திண்டுக்கல், தஞ்சாவூர், சிவகங்கை, பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராம்நாடு இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து திருச்சிக்கு வந்துருங்க. திருச்சியில இருந்து நீங்கள் வந்து சென்னை பஸ்ஸில் தான் ஏறணும். இந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் ஸ்ரீமதியை பார்க்கணும், மணிமண்டபத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருச்சிக்கு வந்துட்டீங்கன்னா திருச்சியில இருந்து சென்னை பஸ் ஏறணும். எந்த பஸ்ஸில் வேணாலும் சென்னை பஸ்ஸில் நீங்கள் ஏறலாம். சென்னை பஸ் ஏறி வேப்பூர் அப்படின்னு கேளுங்க. வேப்பூர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இறங்கிக்கணும். இறங்கி ஷேர் ஆட்டோ எங்கள் ஊருக்கு இருக்குது, இந்த மாதிரி பெரிய நெசலூர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஆட்டோக்காரங்க வேணாலும் சொல்லுவாங்க. ஷேர் ஆட்டோனா 20 ரூபாய் தான். ஸ்ரீமதி வீட்டுக்கு போகணும் அப்படின்னா கொண்டாந்து விட்டுருவாங்க. ஸ்ரீமதி மணிமண்டபத்தை பார்க்கணுன்னு சொன்னாலும் விட்டுருவாங்க. எங்கள் வீட்டுக்கும் கொஞ்சம் பக்கத்துலேயே தான் மணிமண்டபம் இருக்குது. அப்படி இல்லை தனிப்பட்ட முறையில் நம்ம ஆட்டோ வரணும் அப்படின்னா 150 ரூபா வாடகை. 24 ஹவர்ஸும் உங்களுக்கு வந்து ஆட்டோ சர்வீஸ் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வீட்டுக்கு வர்றதுக்கு எந்த நேரமும் ஆட்டோ வசதி இருக்குது. இப்போ தெற்கு மாவட்ட பகுதியிலிருந்து வர்றவங்க திருச்சி வந்து திருச்சியிலிருந்து வேப்பூர், வேப்பூரில் இறங்கி யாருக்கிட்ட கேட்டாலும் ஸ்ரீமதியோட மணிமண்டபத்துக்கு போகணும், ஸ்ரீமதி ஊருக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் உங்களை கொண்டாந்து விட்டுருவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுதான் உங்களுக்கு வரத்துக்கான ஈஸியான வழி. இப்போ மேற்கு மாவட்டம் இந்த பகுதியை பார்த்தீங்கன்னாக்க சேலம் தான் வந்து உங்களுக்கு நடு சென்றான இடம். அதுக்கு அண்டாண்ட வந்து தருமபுரியாக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், கோயமுத்தூர், பவானியோ இல்லை மேட்டூர்காரங்களோ, கோபிச்செட்டிப்பாளையத்துக்காரங்களோ, எடப்பாடியோ இல்லை சங்ககிரியோ, இன்னும் அந்த சைடுக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சேலம் வந்துடணும். சேலம் வந்துட்டு நீங்கள் சேலத்தில் இருந்து எங்கள் ஊருக்கு வர்றதுக்கு 3 மணி நேரம் வரும். சேலத்துல இருந்து எங்கள் ஊருக்கு 3 மணி நேரம். அதாவது வந்து சேலத்துல இருந்து நீங்கள் எந்த பஸ்ஸு ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலத்துல இருந்து சிதம்பரம்னு போட்டிருக்கும். அப்படி இல்லைன்னா கடலூர் பஸ் ஏறணும். அதுவும் இல்லைன்னா விருத்தாச்சலம். இது மூணும் போட்டிருக்கும். ஒன்று விருத்தாச்சலம்னு போட்டிருந்தா ஏறலாம், இல்லைன்னா கடலூர்னு போட்டிருந்தா ஏறலாம், இல்லைன்னா சிதம்பரம் அப்படின்னு போட்டிருந்தா ஏறலாம். சேலத்துல இருந்து 3 மணி நேரம் நம்ம ஊருக்கு. நீங்களும் வந்து வேப்பூர் அப்படின்னு சொல்லி தான் இறங்கணும். அது வந்து நம்ம ஊர் மேலே தான் போகும். ஆனால் நம்ம கிராமங்கிறனால அந்த பஸ்ஸை நம்ம ஊரில் நிறுத்த மாட்டாங்க. நீங்கள் வேப்பூரில் இறங்கி அதுக்கப்புறம் ஸ்ரீமதி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோக்காரங்க கொண்டாந்து விட்டுருவாங்க. ஷேர் ஆட்டோவில் வரதா இருந்தாலும் 20 ரூபாய் உங்கள் விருப்பம்தான், வரலாம். எந்த நேரமும் ஆட்டோ வசதி இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வர விருப்பம் உள்ள அனைவரும் கண்டிப்பாக வந்து ஸ்ரீமதியோட மணிமண்டபத்தை வந்து பாருங்க. எத்தனையோ பேர் எனக்கு கால் பண்ணக்குள்ள ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்க்கணும் வந்து பார்க்கணும், எனக்கு அதே ஒரு ஏக்கமா இருக்கு, துடிப்பா இருக்கு, வழி தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உங்களுக்கு ஈஸியான வழி அப்படின்றத தகவலா உங்களுக்கு சொல்றேன். இப்போ கிழக்கு தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இப்போ கடலூரா இருக்கட்டும், இல்லை சிதம்பரத்துக்காரங்களா இருக்கட்டும், சிதம்பரம், சீர்காழி, பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க, காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கும்பகோணம் இந்த சைடு இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நீங்கள் விருத்தாச்சலம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும், விருத்தாச்சலத்துக்கு வந்துடணும். கடலூர் சைடோ இல்லை சிதம்பரம் சைடு, இந்த மாதிரி பாண்டிச்சேரி சைடு இருக்கிறவங்க இவங்க எல்லாரும் வந்து விருத்தாச்சலம் வந்துடணும். விருத்தாச்சலத்துலேருந்து நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் தான் ட்ராவல். இப்போ அந்த பகுதியில் இருக்கிற அனைவரும் வந்து விருத்தாச்சலத்துக்கு வந்துடணும். விருத்தாச்சலத்துல இருந்து நீங்கள் வந்து எந்த பஸ்ஸில் ஏறலாம் அப்படின்னா சேலம் போட்டிருக்கும், சேலம் போகிற பஸ்ஸில் ஏறலாம். அப்படி இல்லைன்னா வேப்பூர்னே போட்டிருக்கும். அதுவும் இல்லைன்னா கள்ளக்குறிச்சி, இப்படி 3 ஊர் போட்டிருக்கும். கள்ளக்குறிச்சி, வேப்பூர், சேலம். இந்த பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா கள்ளக்குறிச்சி போகிற பஸ்ஸுலையோ இல்லை சேலம் பஸ்ஸுலையோ ஏறுறவங்க வேப்பூரில் இறங்கிக்கணும். வேப்பூரில் இறங்கி நீங்கள் ஆட்டோ பிடிச்சி வந்துடணும். ஆட்டோ ஷேர் ஆட்டோலோலையோ நம்ம தனிப்பட்ட முறையிலையோ அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துடணுங்க. விருத்தாச்சலத்துலேருந்து நம்ம ஊர் வர்றதுக்கு 1 மணி நேரம் ஆகும். அடுத்ததாக வடக்கு மாவட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா இப்போ சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப தூரத்தில் இருக்காட்டுக்குன்னு நினைக்கிறாங்க. சென்னையிலேருந்து நீங்கள் ஒரே பஸ்ஸு தான். சென்னை பகுதியில் இருக்கிற எல்லாரும் வந்து சென்னையோ இல்லை செங்கல்பட்டோ இல்லை மேல்மருவத்தூராக இருக்கட்டும், திண்டிவனம், விழுப்புரம், இவங்க எல்லாரும் வந்து உளுந்தூர்பேட்டை இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இவங்க எல்லாரும் எப்படி வரணும் அப்படின்னா, நீங்கள் வந்து திருச்சி பஸ்ஸில் ஏறிக்கணும். ஒரே பஸ்ஸு தான். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு 5 மணி நேரம் ட்ராவலு. ஒரே பஸ்ஸு திருச்சி பஸ்ஸில் ஏறிக்கணும். திருச்சி பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா வேப்பூர் அப்படின்னு கேட்டால் எந்த பஸ்ஸில் வேணாலும் நிறுத்துவாங்க. வேப்பூர்னு நீங்கள் இறங்கிக்கலாம். வேப்பூர்னு இறங்கி அதே போல் தான் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஆட்டோ எடுத்தாலும் ஷேர் ஆட்டோ எடுத்தாலும் நம்ம ஊர் பாப்பா பேரை சொல்லி கேட்டால் வீட்லேயே கொண்டாந்து விடுவாங்க. அதில் இந்த சைடு இருக்காங்க பார்த்தீங்களா, வேலூர், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர் இந்த சைடு இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நீங்கள் விழுப்புரம் வந்துடணும். விழுப்புரத்துலேருந்து திரும்ப திருச்சி பஸ் பிடிக்கணும். விழுப்புரம் வந்து உங்களுக்கு பக்கமாக இருக்கும். விழுப்புரத்துலேருந்து திருச்சி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா வேப்பூர் அப்படின்னு சொல்லி வந்துட்டா நம்ம தங்கம் ஸ்ரீமதியோட இடத்த பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து பார்க்கலாம். எந்த ஒரு தடையும் கிடையாது. யாரும் எந்த ஒரு தடங்களும் பண்ணுறதெல்லாம் கிடையாது. எல்லாரும் வந்து ஸ்ரீமதியோட மணிமண்டபத்தை வந்து பாருங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம கூட பேசுகிற அத்தனை பேருமே ஸ்ரீமதியோட மணிமண்டபத்தை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். எல்லாருமே வந்து நாங்கள் வந்து ரெண்டாவது வருஷம் வரக்குள்ள வரோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அது அப்படி இருக்கும், அப்பவும் வாங்க. இடையிலையும் வந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க மனசில் அது பாரமாக இல்லாமல் வந்து பார்த்துட்டு போங்க. அனைவரும் வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க. ஒவ்வொருத்தரும் வரக்குள்ளார நம்ம ஃபோனுக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாக நாங்கள் வெளியில் போகாமல் வீட்டிலேயே உங்களுக்காக காத்திருப்போங்க. நன்றி, வணக்கம்.